வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். திருச்சிற்றம்பலம். சேதிராயர் அருளிய திருவிசைப்பா. இதில் வந்து திருமுறையில் ஒன்பதாம் திருமுறையில் இது அடக்கம். மாதொரு கூறான் வண்டார் கொன்றை மார்பன் என்று ஓதில் உய்வன் வன் பைங்கிளியே என்னும் சேதி தீர் சிரம் நான்முகனைத் தில்லை வாதித்தீர் என் மடக்கொடியையே. கொடியை கோமள சாதியை கொம்பிளம் பிடியை என் செய்திட்டீர் பகைதார் புறம் இடியச் செஞ்சிலை கால் வளைத்தீர் என்று முடியும் நீ செய்த மூச்சரவே. அரவனே அன்று பன்றிப் பின் ஏகிய மறவனே எனை வாதை செய்யேல் என்னும் சிறை வண்டார் பொழில் தில்லையுள்ளீர் என்னும் பிறை குலாம் நூதல் பெய்வளையே. அன்று அரக்கனை பல்லிறுத்து ஆனையை கொன்று காலனை கோல் இழைத்தீர் எனும் தென்றலார் பொழிற்தில்லையுள்ளீர் இவள் ஒன்றும் ஆகிலள் உம் பொருட்டே. ஏயுமாறு எழில் சேதிப்பர் கோன் தில்லை நாயனாரை நயந்து உரை செய்தனர் தூயவாறு உரைப்பார் துறக்கத் திடையே ஆய இன்பம் எய்தியிருப்பீரே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.